நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்றத்தை நடத்தவே விட மாட்டேன்றாங்க. அதானி குறித்தான விவகாரத்தை விவாதம் பண்ணணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் வெளிநடப்புலாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றம் கூடும் பொழுதும் இவங்க இதே மாதிரியான காரியங்கள் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில குடிநீர்ல கழிவுநீர் கலந்ததுனால ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு சில பேர் இறந்தும் வேற போயிருக்காங்க. பிரஸ் மீட்ல முதுகெலும்பு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு திமுக அமைச்சரால பதில் பேசவே முடியல. பதிலடி தரேன்னு சொல்லி அவர் சொன்ன கருத்து இப்போ அது பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது இப்போ பூதாகாரமா வெடிச்சிருக்கு. அது பற்றியும் பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு இமேஜ் போடுறேன், தயவு செய்து அதை பாருங்க. இவங்க பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து பெண், ஓகேங்களா. இதுக்கு முன்னாடியே நான் இவங்களை பத்தி பேசியிருப்பேன். பட் அப்போ பாத்தீங்கன்னா நான் இவங்களை மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஹிந்து பெண்ணுன்னு சொல்லியிருப்பேன். அது தப்பு. இவங்க மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க கிடையாது, பங்களாதேஷை சேர்ந்த ஹிந்து பெண் தான். நான் அப்போ தப்பா சொல்லிட்டேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி. இவங்களுடைய ஒரு நாலு பதிவுகள் தான் இது. செப்டம்பர் மாசம், நவம்பர் மாசம், நேத்திக்கு அப்புறம் இப்போ போட்ட பதிவு இது. செப்டம்பர் மாசம் இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை எழுப்பியிருப்பாங்க. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடந்த அந்த விவகாரம் இருக்கு இல்லையா, அதுல இவங்க இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்ற ஒரு விஷயத்த தொடர்ந்து இவங்க அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல பேசி வந்துட்டு இருந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நவம்பர் மாசம் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அப்போ அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த ஹிந்து பெண் தொடர்ந்து நிறைய பதிவுகள் போட்டுட்டே இருந்தாங்க. நாங்க ஒன்னும் ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர்கள் கிடையாது, நாங்க ஆர் எஸ் எஸ் பேச்செல்லாம் கேட்க மாட்டோம், பாஜக பேச்செல்லாம் நாங்க கேட்க மாட்டோம். இந்தியாவில இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகள் பங்களாதேஷை குறித்து தவறான செய்திகள் தான் போட்டுட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்கல, இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் சேஃபா தான் இருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்களை சேஃபா தான் பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருந்தாங்க. நேத்து வரைக்கும் இவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, ஹிந்துத்துவவாதிகள், இந்தியாவில இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகளுடைய அஜெண்டாவை நாங்க ரன் பண்ண விட மாட்டோம், அவங்களுடைய நெரட்டிவ் வந்து ரொம்ப ரொம்ப தவறான நெரட்டிவ், இங்க இஸ்லாமியர்களால ஹிந்துக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகள், அதாவது இந்தியாவில இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகள் சொல்லக்கூடிய விஷயங்களை மக்களே நீங்க கேட்காதீங்க, அவங்க பொய்யை தான் சொல்றாங்க, ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய் தான், அவங்க பேச்ச கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த லேடி, இந்த ஹிந்து பெண் நேத்து வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இதே இந்து பெண் என்ன சொல்றாங்கன்னா, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் இஸ்லாமியர்கள் தாக்குறாங்க, இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களை தாக்குறாங்க, வீடுகளை சூறையாடுறாங்க, அவங்கள கொல்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ இப்போ இந்த ஹிந்து பெண் பதிவுகள் போடுறாங்க. செப்டம்பர் மாசம் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க, நவம்பர் மாசம் ஹிந்துத்துவவாதிகள் சொல்றதை கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
நேத்து வரைக்கும் ஆர் எஸ் எஸ் தான் இவங்க திட்டிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஹிந்து பெண் என்ன சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களை தாக்குறாங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு அவங்களுடைய பேஸ்புக் பக்கத்துல போஸ்டா போடுறாங்க. ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, பல்வலியும் வயிற்று வலியும் அவங்க அவங்களுக்கு வந்தாதான் தெரியும்னு. அத மாதிரிதான் இந்த அக்கா இப்போ இந்த அக்கா வீட்டு பக்கத்து வீட்டுல உடைய ஹிந்துக்களை தாக்குனதுக்கு அப்புறமா தான் இதனுடைய சீரியஸ்னஸ் இவங்களுக்கு புரியுது. நாளைக்கு இவங்க வீட்டையும் இவங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்களையும் அந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் தாக்குனாங்கன்னா என்ன பண்றது? அதனாலதான் இந்த அக்கா இப்பவே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க என்ன எந்த வேலை வெட்டியும் இல்லாம சும்மா காச்சும் பங்களாதேஷ்ல ஹிந்துக்களை தாக்குறாங்க, அங்க அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களை தாக்குறாங்க, அவங்களுடைய சொத்துக்களை சூறையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க சும்மா கத்திட்டு இருக்கோமா? இத்தனைக்கும் இந்த அக்கா பங்களாதேஷ்ல தான் இருக்காங்க. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து தான். நேத்திக்கு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு தான் இவங்க முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்பொழுது எப்படி கதறாங்க பாருங்களேன். இதுதான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய நிலைமையா இருக்கு. அங்களுடைய ஹிந்துக்கள் அவங்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் இழந்து தவிக்கிறாங்க. மத்திய அரசு என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. சீரியஸ்லி எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போதுதான் கோவம் வருது, பாஜக மேல கோவம் வருது. அவங்க என்னதான் பண்றாங்க, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றதே தெரியல. What ever, இப்போவாச்சும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போவாச்சும் நீங்க யாரு எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாணவர் போராட்டம் அதை கலவரமா மாத்தி இப்ப அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தையே கவிழ்த்து என்ன மாதிரியான சுச்சுவேஷன் அங்க நடந்துட்டு இருக்கு பாருங்க. அது குறித்து ஒரு சின்ன அவேர்னஸ் கூட இல்லாம தான் அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களே இருக்காங்க. ஒரு சில பேரை மட்டும் தான் சொல்றேன், இவங்கள மாதிரி ஒரு சில பேர் மட்டும் தான் சொல்றேன். ஒரு சின்ன அவேர்னஸ் கூட இல்லாம எப்படி எல்லாம் பைத்தியகாரத்தனமா முட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். நாடாளுமன்றம் கூடுன டே ஒன்ல இருந்து இப்ப வரைக்கும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் பண்ற அட்டகாசங்கள் இருக்கு, அது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அமெரிக்கால அதானி மீது ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த விவகாரத்தை நாம இங்க விவாதம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உப்பு சப்பு இல்லாத விவகாரத்தை தொடர்ந்து இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, நாடகம் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதானி லஞ்சம் கொடுத்ததா சொல்ற கட்சிகள் எல்லாருமே யாருன்னு பார்த்தா இவங்களாம் தான். இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களும் அப்புறம் இந்த பிஜு ஜனதா தளமும் தான். இவங்களாம் தான் அந்த லஞ்ச பணத்தை வாங்கினதா அந்த அறிக்கையிலேயே இருக்கு. ஆனா இவங்களே தான் இப்போ அந்த அதானி விவகாரம் குறித்து நாம விவாதம் பண்ணணும்னு சொல்லி இத மாதிரி ஆர்ப்பாட்டம்லாம் பண்றாங்க. ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஃபர்ஸ்டே நாம இது மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம்னா நம்ம மேல எந்த தப்பு இல்லைன்னு மக்கள் நினைச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சு இது மாதிரிலாம் பண்றாங்களோ. அது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்துக்கு எதுக்கு அனுப்பி வச்சாங்க? அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க போராடி வாங்கி தருவீங்க, கேட்டு வாங்கி தருவீங்க, மக்களுக்கு தேவையான விஷயத்த, அந்த தொகுதி மக்களுக்கு தேவையான விஷயத்த நீங்க செய்வீங்க அப்படின்னுட்டு தானே. ஆனா நீங்க அதே மாதிரி ஏதாச்சும் செய்றீங்களா? இல்லையே. பப்பூஜி அவர்கள் சொல்ற விஷயத்தை தான் நீங்க அங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. ஹெல்த்தி டிபேட்னு நீங்க எதுவுமே பண்றதும் இல்ல, மக்களுக்கு தேவையான விஷயத்தை குறித்து நீங்க அங்க பேசுறதும் இல்ல, நாடாளுமன்றத்துல நீங்க பேசுறதே இல்ல.
அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த அதானி விவகாரத்தை குறித்து பேசி ஆர்ப்பாட்டம் பண்ணி வெளிநடப்புலாம் செய்யறீங்க. ஒரு நாள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு லட்சங்கள் செலவாகுது, அது எல்லாமே மக்களுடைய வரிப்பணங்கள் தான். ஏன் மக்களுடைய வரிப்பணத்தை இப்படி வீணடிக்கிறீங்க? நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களை ஏதாச்சும் வேலிட் ரீசன் இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க பண்றது எதுவுமே ரீசன் இல்லாத ஒரு விஷயங்கள் தான். அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள் தான். முழுக்க முழுக்க அரசியல் மட்டும்தான். ஆனா இதை தான் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு நடுவுல தேவையில்லாம பாஜக மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகள், அபாண்டமான பழிகள் வேற போடுறீங்க. உங்களுக்கு அதானியை பிடிக்கல, அதானியுடைய வளர்ச்சி பிடிக்கல, அதானியுடைய வளர்ச்சியால இந்தியா வளருது, அதனால எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா, இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி எங்கெங்க நடக்குதோ அந்தந்த மாநிலங்கள்ல அதானி அவர்களுடைய நிறுவனங்கள் இருக்கும் இல்லையா, அந்த நிறுவனங்களை வெளியேற்றுங்க, வெளியேற்றிடுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க நாடாளுமன்றத்தை நடக்க விடாம பண்றீங்க, வெளிநடப்புலாம் செய்றீங்க? இதே மாதிரி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குதுன்னா கண்டிப்பா அதுல ஏகப்பட்ட டிஸ்கஷன் நடத்துவாங்க. மசோதாக்களை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பிளான் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா அங்க ஒரு டிபேட்டே நடத்தாம விவாதமே பண்ணாம நீங்க இது மாதிரி ஆர்ப்பாட்டம்னு சொல்லி வெளிநடப்புன்னு சொல்லி வெளியே வந்துட்டீங்கன்னா அது எல்லாமே அப்படியே தடைப்பட்டு போயிடும் இல்லையா? நீங்க பண்ணக்கூடிய இந்த அரசியலால முடிக்க வேண்டிய வேலைகள் எப்படி பெண்டிங்லேயே நிக்குது பாருங்க. தயவு செய்து இத மாதிரி நாடாளுமன்றத்தை நடத்த விடாமலாம் நீங்க பண்ணாதீங்க, நடத்த விடுங்க. அங்க உட்கார்ந்துகிட்டு நீங்க உங்களுடைய எதிர்ப்பை காட்டுங்க, டிபேட்டை நடத்துங்க. ஃபர்ஸ்ட் டிபேட்டே நடத்தாம இப்படி வெளிநடப்பு செய்யறதுனால யாருக்கு என்னங்க பிரயோஜனம்? இந்த விவகாரத்துல திமுகவை நம்முடைய தமிழக பாஜக கீழ்ச்சி தொங்க விட்டுருக்கு. முக்கியமா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பல கேள்விகளை கேட்டிருக்காரு. தமிழக பாஜக வெளியிட்ட அறிக்கையை நான் உங்களுக்கு இந்த சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ கவனமா பாருங்க. இன்று நாடாளுமன்றத்தில் ஹிந்தி கூட்டணி கட்சிகள் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது அவதூறு கூறி நடத்திய நாடகத்தை காண நேர்ந்தது. இது முழுக்க முழுக்க பாராளுமன்றத்தை முடக்கி மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்கும் முயற்சி மட்டுமே அன்றி வேறு எந்த ஆக்கப்பூர்வமான காரணங்களுக்காகவும் இல்லை. குறிப்பாக இந்த நாடகத்தை திரு ராகுல் காந்தி அவர்கள் அரங்கேற்றிய அதே நேரத்தில் தமிழகத்தின் இன்றைய செய்தித்தாள்களில் தமிழக மின்வாரியத்தின் சிறிய வகை மீட்டர்களுக்கான ஒப்பந்தம் அதானி நிறுவனத்துக்கு வழங்கப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு பத்தொன்பதாயிரம் கோடி ஆகும். இப்போது ஸ்டாலினும் அதானியும் ஒன்று, அதனால் அதானி பாதுகாப்பாக உள்ளார் என்ற வாசகம் பொறித்த டி ஷர்ட்டை திரு ராகுல் காந்தி அணிவாரா? மேலும் தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் மற்றும் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விரைவாக ஒரு பிளாஷ்பேக்கை நினைவூட்டி அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறோம். தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த செப்டம்பர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்திடமிருந்து சூரிய சக்தி மின்சாரம் கொள்முதல் செய்ய ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஜீரோ ஒன்று கட்டணத்தை நிர்ணயித்தது. மேலும் இந்த கட்டணமானது மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரை செல்லுபடியாகும் என கால நீட்டிப்பு செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அப்போது எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய பிரதேச மாநிலத்தில் இதே அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் சூரிய சக்தி மின்சார யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் ஆறு புள்ளி ஜீரோ நான்கு ஒன்பது என நிர்ணயம் செய்திருக்கும் போது தமிழகத்தில் யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஜீரோ ஒன்று என கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்ததை அதிமுக அரசு விலக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். இதன் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் டான்ஜெட்கோ நிறுவனம் அதானி திட்டத்தை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டதாக கூறி இருபத்தைந்து மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்திற்கு மட்டும் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஜீரோ ஒன்று விலையில் கொள்முதல் செய்வதாகவும் மீதமுள்ள நாற்பத்தி ஏழு மெகாவாட் திட்டத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஐந்து புள்ளி ஜீரோ ஒன்று விலையிலும் மற்றொரு இருநூத்தி பதினாறு மெகாவாட் திட்டத்திற்கும் யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் ஐந்து புள்ளி ஜீரோ ஒன்று என்ற விலையில் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்ய இரண்டு கட்டண ஆணைகளை வெளியிட்டது. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தமிழக மின்சார வாரியத்தின் இந்த கட்டண மாறுபாட்டுக்கு எதிராக தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் மேல்முறையீடு செய்தது. ஆனால் கட்டண திருத்தம் குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அதானி கிரீன் எனர்ஜி யூனிட்டுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஜீரோ ஒன்று கட்டணத்தை தமிழக மின்சார வாரியத்திடம் இருந்து பெறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால நீட்டிப்பு வழங்குவதற்கான கோரிக்கைகளை நிராகரித்தது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துக்கு ஆதரவாக தமிழக மின்சார வாரியம் நிர்ணயித்த மாறுபட்ட கட்டணத்தை ரத்து செய்து தீர்ப்பளித்தது. தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் ஒரு முறை வருவாயாக தங்களுக்கு ஐநூத்தி அறுபத்தி எட்டு கோடி வருவாய் கிடைக்கும் என்று அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது இங்கு முக்கியமாக கவனிக்கத்தக்கது. மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் உத்தரவுக்கு இணங்க தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் உத்தரவு இருப்பதாக திமுக அரசால் கூற முடியாது. ஏனெனில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதானி நிறுவனத்துக்கு ஆதரவாக தீர்ப்பாயம் தீர்ப்பளித்தது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அதனை நிராகரித்தது. எங்கள் கேள்வி என்னவென்றால், அதானியை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் ஒரு முறை வருவாயாக ரூபாய் ஐநூத்தி அறுபத்தி எட்டு கோடி வருவாய் ஈட்ட உதவியாக திமுக அரசு தனது மின் கொள்முதல் தொடர்பான முடிவை மாற்றிக்கொண்டதன் காரணம் என்ன என்பதுதான். பதில் வருமா அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனா நாடாளுமன்றத்துல பாத்தீங்கன்னா திமுக எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பிக்கள், திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் இவங்க எல்லாருமே தான் பயங்கரமா போராட்டம் பண்றாங்க. இதே அதானி அவருடைய நிறுவனங்கள் காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்களிலும் இருக்கு, கர்நாடகாலையும் இருக்கு, தெலுங்கானாலையும் இருக்கு, இன்னும் பிற மாநிலங்களிலும் இருக்கு. இவங்க அதானிக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னா அதானுடைய நிறுவனங்களுக்கு ஏன் இவங்க அனுமதி அளிக்கிறாங்க?
அதானி நிறுவனம் இனிமே எங்க மாநிலத்துல இருக்காதுன்னு சொல்லி அந்த நிறுவனத்தை வெளியேற்ற வேண்டியது தானே. அது பண்ணாம இது மாதிரி நாடாளுமன்றத்தை நடக்க விடாம ஏன் இவங்க பண்ணணும்? இந்த கேள்வியை தான் இப்போ எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததாக தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில குடிக்கிற குடிநீர்ல கழிவு நீர் கலந்ததுனால ஏகப்பட்ட பாதிப்புகள் அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சில பேர் இறந்தும் போயிருக்காங்க. இப்போ இது தமிழகத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இங்க சைட்ல உங்களுக்கு ஒரு கிளிப்பிங் போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பாருங்களேன்.
டிஃபென்ஸ் பகுதியில் இருக்கிற ஒரு குடியிருப்பு, அங்கிருந்து தான் இவர்களுக்கு குடிநீர் வருகிறது. எனவே அது ஏதாவது குடிநீரால் பாதிப்பு இருக்குமா என்கின்ற வகையில் தற்போது அந்த குடிநீரின் மாதிரியை கிங் இன்ஸ்டிடியூட்டின் பரிசோதனைக்காக அனுப்பியிருக்கிறார்கள்.
ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை கொண்டுங்க, மக்கள் மேலேயும் தப்பு இருக்குது இல்ல.
ஆமாம்.
அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மூணு பேருக்கு மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு இருபத்தி மூணு பேர் தான் பாதிப்பு. அதில் ஒருத்தர் நேற்று மாங்காடுலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு இங்கே பல்லாவரத்துக்கு. நேற்று ராத்திரி வயசானவர், அவர் இறந்துட்டு இருக்கிறாரு. இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல, ஃபுட்டில் தான் அதை கலந்த மாதிரி தெரியுது. இது வந்து அதிகாரிலாம் இப்போ வந்துட்டாங்க, ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
திமுக போடும் நாடகம் அம்பலம். அரசின் அலட்சியத்தால் மக்கள் உயிர் பகடையாகி உள்ளது என்பதை மறைக்க பார்க்கிறார்கள். தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, தண்ணீர்ல கலப்படம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு. இன்னொரு திமுக அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் பாத்தீங்கன்னா, உணவுல கலப்படம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும், அதாவது அவங்க சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிட்டு இருக்கும், அதனால இது மாதிரி நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. ரெண்டு பேருமே திமுக அமைச்சர்கள் தான். ஒருத்தர் தண்ணியில பிரச்சனை இருந்திருக்கும்னு சொல்றாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா உணவுல பிரச்சனை இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திமுக அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் இருக்கார் இல்லையா, அவரு ஹாஸ்பிட்டல்ல பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா பிரஸ் மீட்டும் வச்சிருந்தாரு. நிறைய ஊடகவாதிகள் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாரு. அந்த கேள்விக்கு நம்முடைய திமுக அமைச்சரால பதில் சொல்லவே முடியல. ஃபர்ஸ்ட் அந்த கிளிப்பிங்கை பாத்துருங்க.
நீ நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்னேன்.
இப்போ நம்ம இப்போ நாங்கள் ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுட்ரு எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படின்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படின்லாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது.
அது கமிஷனர் பதில் சொல்லு.
ஒரு பத்திரிகையாளர்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் கேள்விகள் கேட்கணும். ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பல ஊடகவாதிகள் எப்படி இருக்காங்க உங்களுக்கே நல்லாவே தெரியும்.
நீங்க வந்திருக்கக்கூடிய இடத்துல ப்ளீச்சிங் பவுடர்னு சொல்லிட்டு மைதா மாவு கொட்டி வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? அது கொட்டியிருக்கிற எல்லா இடமும் மைதா மாவு தான் இருக்கு, ஆதாரம் இருக்கு. நீங்க போய் வேணா செக் பண்ணி பாருங்க.
ஆதாரம் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
இப்ப போய் செக் பண்ணி பார்க்கலாம் சார். நீங்க
அது நான் செக் பண்ண முடியாதுங்க, அது அதிகாரி வச்சு தான் பண்ண முடியுங்க.
மைதா மாவு தான் சார் கொட்டி வச்சிருக்காங்க. நாங்க கையில செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றோம்.
யாரு நீ?
நான் ஆமா, இப்ப நாங்க ரெண்டு மூணு இப்ப நம்ம இப்ப நாங்க
சரி பார்த்துறோம். நீ நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரியல சார்.
இதுக்கு முன்னாடி ப்ளீச்சிங் பவுடர் போடுறேன்னு சொல்லிட்டு இந்த மைதா மாவு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்துல தான் இந்த பத்திரிகையாளர் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்குதான் நம்முடைய திமுக அமைச்சர் இது மாதிரி ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அந்த பதிலுக்கு எதிர்கேள்வியாக இவரு, அப்ப ஏங்க நீங்க டெண்டரை இந்த அளவு ஏத்தி வச்சிருக்கீங்க, பதினஞ்சு ரூபா ப்ளீச்சிங் பவுடர்னா நீங்க ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே அது பத்தி எல்லாம் கமிஷனர் தான் பதில் சொல்வாரு அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சர் சொல்றாரு. இந்த செய்தியை ஷேர் பண்ண தமிழக பாஜகவை சேர்ந்த திரு திருப்பதி நாராயணன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு அமைச்சர் பிளீச்சிங் பவுடரில் நடைபெற்ற ஊழல் குறித்து ஆணையர் கமிஷனர் பதில் சொல்வார் என்றால் என்ன அர்த்தம்? அவர்தான் ஊழல் செய்தார் என்று பொருளா? இந்த அரசில் ஊழல் நடைபெற்றுள்ளது என்று ஒப்புக்கொள்கிறாரா? அப்படியானால் அவர் மீது எடுக்கப்பட போகும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது இல்லையெனில் ஏன் எடுக்கப்படவில்லை? ஒரு நிருபரின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் போவது ஏன்? பிளீச்சிங் பவுடர் ஊழல் தான் தற்போதைய திராவிட மாடலா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாரா? ஆணையரை நீக்குவாரா? தாமோ அன்பரசனை நீக்குவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நாராயணன் திருப்பதி அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இவர் கேட்டிருக்காரு. இந்த விவகாரத்துல தமிழக பாஜக தமிழகத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் பாருங்க. மக்களின் உயிர் அங்கே அஸ்தமிக்கையில் உதயநிதியின் உதய விழாவை கோலாகலமாக கொண்டாடிய திரு சுப்பிரமணியன், நீங்கள் சுகாதாரத்துறை அமைச்சரா அல்லது உதயநிதிக்கு சாமரம் வீசுபவரா? உங்களின் கையாலாகாத நிர்வாகத்தால் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லாவரம் மலைமேடு பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததில் இருபதுக்கும் மேற்பட்டோர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதில் இதுவரை மூன்று பேர் பலியாகியுள்ளனரே. இதுதான் உதயநிதிக்கு உங்களின் பிறந்த நாள் பரிசா? சாலைகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகையில் நிலத்தடி நீர் மாசுறும், அதற்கு தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படை கூட அறியாத நீங்கள் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சராக நீட்டிக்க என்ன தகுதி இருக்கிறது? வெள்ளம் சூழ்ந்த பல மாவட்டங்களில் சுகாதாரம் சீர்குலைந்து தொற்று நோய் பரவும் அபாயம் இருக்கையில் அங்கே மருத்துவ முகாம்கள் முறையாக நடத்தப்பட்டதா? ஏற்கனவே மருத்துவர் பற்றாக்குறையால் தத்தளிக்கும் அரசு மருத்துவமனைகளில் இந்த இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்கும் அளவு போதிய மருத்துவர்கள் உள்ளனரா என்பதையாவது ஆய்வு செய்தீர்களா? இவ்வாறு மக்களின் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தி உதயநிதிக்கு விழா எடுக்கும் அளவிற்கு அதிகார போதை உங்கள் கண்களை மறைத்து விட்டதா? இல்லை யார் நம்மை என்ன கேட்பார்கள் என்ற அகந்தையா? அல்லது செத்து மடிவது சாமானிய மக்கள் தானே என்ற இலக்காரமா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று வெட்டி வாய் சவடால் விடும் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, இந்த உயிர் பலிகளுக்கு யாரை குறை கூறி மடைமாற்ற போகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக சார்பாக கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு திமுக சார்பாக ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க.
போதைப் பொருள் கடத்தலில் பிரபல நடிகர் மன்சூர் அலிகான் மகன் கைது. மைக் முன்னாடி மோடி எதிர்ப்பு, மைக் பின்னாடி கடத்தலா? நாட்டிற்கு எதிராக பேசும் கருத்து போராளிகள் எல்லாம் டுபாக்கூர்களாகவே இருக்காங்களே. தமிழக திரை உலகில் பல ஆண்டுகளாக வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர் நடிகர் மன்சூர் அலிகான். திரையில் மட்டுமல்ல நிஜத்திலும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வில்லனாக இருப்பதாகவும் அரசல் புரசலாக தகவல் உள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு கற்பழிப்பு வழக்கில் சிறை சென்றிருந்தார். இந்நிலையில் நடிகர் மன்சூர் அலிகான் மகன் துக்ளக் அலிகான் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவருடன் சையது சாகி, முகமது ரியாஸ் அலி, ஃபைசல் அகமது ஆகிய இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் போதை காளான்கள் மற்றும் மெத்தபெட்டமைன் போன்ற போதைப் பொருட்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சினிமா துறையில் இருந்து கொண்டு தேசத்திற்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கருத்துக்கள் கூறி வந்த மன்சூர் அலிகான் போன்ற கருத்து போராளிகள் எல்லாம் டுபாக்கூராகவே உள்ளனர் அப்படிங்கிற மாதிரி ஹிந்து முன்னணி அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க, பிளீச்சிங் பவுடருக்கு பதில் சுண்ணா சுண்ணாம்பா. சென்னை பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீரில் மூன்று பேர் உயிரிழப்பு. வாந்தி பேதியால் பாதிக்கப்பட்டு இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி என புகார் எழுந்த நிலையில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததா என்பது குறித்து பரிசோதனை நடைபெற்று வருகிறது. மூன்று பேர் உயிரிழந்த பல்லாவரம் மாரியம்மன் கோயில் தெரு பகுதியில் சுகாதார பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பிளீச்சிங் பவுடருக்கு பதில் சுண்ணாம்பு பவுடர் தெளிப்பு என மக்கள் குற்றச்சாட்டு. அதாவது பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு பவுடர் தெளிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்முடைய தாமோ அன்பரசன் அவர்களுடைய வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவை கொட்டினதா ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. அது செய்திகளும் நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு பவுடரை அவங்க தெளிச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அந்த பகுதி மக்களே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ யாத்ராவில் உடன் இருந்தவர் சலில் ஷெட்டி. இவர் தான் ஜார்ஜ் சாரோஸின் அறக்கட்டளையான ஓபன் சொசைட்டி பவுண்டேஷனின் இணை இயக்குனர். இந்தியாவிற்கு எதிராக கட்டுரை எழுதும் வங்கதேச பத்திரிகையாளர் முஷபிகுல் ஃபைசல் அன்சாரியுன் ராகுலின் நண்பரே. பாஜகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பட்ரா குற்றச்சாட்டு. ஆல்ரெடி பாஜக தொடர்ந்து ஜார்ஜ் சாரோஸையும் ராகுல் காந்தி அவர்களையும் ஒப்பிட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. அவருடைய கைப்பாவை பொம்மை தான் பப்புஜி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி வந்துட்டு இருக்காங்க. இப்போ திரு சம்பத் பட்ரா அவர்கள் இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருக்காரு. இது குறித்து காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னுட்டு பார்ப்போம். கண்டிப்பா அவதூறுகள் மட்டும்தான் பேச போறாங்க. அவங்க என்னைக்கு ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க. கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. நிறைவேற்றப்பட்டது அடுத்த மசோதா. பாரதிய வாயுயான் வித்யேயக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனப்படும் பாரதிய விமான சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாநிலங்களவையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. எதிர்கட்சிகள் தொடர்ந்து வெளிநடப்புகள் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா பாஜக பாருங்க, அவங்க பாட்டு சைலண்டா மசோதாக்களை நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி மசோதாக்கள் நிறைவேற்றும் பொழுது டிஸ்கஷன், அந்த டிபேட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது நல்லதா கெட்டதா, இதுல என்ன பிளஸ் மைனஸ் இருக்கு, எதனால இதை மாதிரி சேஞ்ச் பண்றீங்க, இந்த மசோதா எதற்காக அப்படின்ற மாதிரியான கேள்விகளை எதிர்கட்சி தரப்பு இருந்து கேட்கணும். ஆனா இது மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கு எதிர்கட்சிகள் உள்ள இல்லவே இல்லை. வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு அவங்க வெளியில வந்துட்டாங்க. இவங்க பாருங்க, பாஜகவை பாருங்க, மசோதாக்களை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் கடந்த முறையும் ஏகப்பட்ட மசோதாக்களை பாஜக நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. இப்பவும் இது மாதிரியான மசோதாக்களை இவங்க நிறைவேற்றிருக்காங்க. இதே மாதிரிதான் அடுத்தடுத்த மசோதாக்களை நிறைவேற்றுவாங்க. இந்த யூசிசி, என்ஆர்சி, அப்புறம் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா இதெல்லாம் கொண்டு வரும்பொழுதும் நீங்க வெளிநடப்பு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ இது மாதிரி பாஜக அந்த மசோதாக்களை நிறைவேற்றிட்டு போயிடுவாங்க. பார்ப்போம் அப்போ என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.